நம்ம திண்டிவனம் இந்திரா காந்தி பஸ் ஸ்டாண்டு அருகே உள்ள ஒரு பேக்கரி, அதாவது சின்ன பேக்கரி தான். அந்த பேக்கரியில் ஒரு ஆறு அடி சாரப்பாம்பு ஒன்று இருப்பதாக தகவல் பெறப்பட்டு நாங்கள் அங்கே போய் பார்த்தோம். அந்த பாம்பு அவங்க மேலே விழுந்து ஓடி பதுங்கிடுச்சுன்னு அந்த லேடி சொன்னாங்க. அவங்க கடையில் ஃபுல்லாக நாங்கள் வந்து தேடணும், எங்கேயுமே அவரை காணோம். நாங்களும் தேடி தேடி பார்த்துட்டு ஒரு வேளை நல்லா பார்த்தீங்களா, இல்லை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டீங்களா, அது எங்கேனா ஓடிட்டு இருக்குன்னு சொன்னோம். அவங்களும் சொன்னாங்க, இந்த பாம்பு கண்டிப்பாக இங்கே தான் சார் இருக்குன்னா. சரி, நாங்களும் மறுபடியும் எல்லா பொருளையும் நவுத்திட்டு தேடணும். கடைசியாக அந்த சாமி ஃபோட்டோ ஒன்று இருக்குது பாருங்கள், அதுக்கு பின்னாடி ஒரு ரோ ரேக் இருக்குல்ல, அந்த ரேக்குக்கு அடியில் இருக்குது அந்த பாம்பு. எவ்வளோ சாமர்த்தியமாக அங்கே போய் பதுங்கி இருக்குது பாருங்கள். கடைசியாக ஒரு வழியாக நம்ம பணியாளர்கள் அதை பார்த்து நம்ம பாம்பு பிடி ஸ்டிக்கு மூலமாக பிடித்து நம்ம பாம்பு பையில் போட்டு ஃபாரஸ்ட்டில் விட்டுட்டோம். குறிப்பாக இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள், நீங்கள் எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும்.